Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்மளோட டெலிகிராம் சேனலில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து டுவெல்த்து தமிழ்லேருந்து கனெக்ட் பண்ணோம். ஏன்னா டுவெல்த்து லெவன்த்து நிறைய பேர் படிக்கல அப்படின்றனால ஸ்டார்டிங்கில் அதை வச்சா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகுன்றதுக்காக அதை கனெக்ட் பண்ணியிருந்தோம். So twelfth Tamil, eleventh, tenth, ninth, eighth, seventh வரைக்கும் கம்ப்ளீட்டடாக ஒரு இயல் கூட விடாமல் எல்லாத்துக்கான தேர்வும் வந்து நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம். செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டுவெல்த்து இயல் ஒன்று படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்மளோட டெலிகிராம் சேனலில் பிளேலிஸ்ட்டில் சாரி டெலிகிராம் சேனல்லையும் லிங்க் இருக்கும். அது இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்ட்டாக அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று இயல் இரண்டுக்கான தேர்வு. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு இந்த அடிகளில் குறிப்பிடப்படும் மூவேந்தர் யார்? காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு இந்த அடிகளில் குறிப்பிடப்படும் மூவேந்தர் ஆன்சர் சோழ மன்னர். ஓகேங்களா? காவிரி நாடு எந்த நாட்டை வந்து வளம் செழிக்கிறது அப்படின்னா சோழர்கள். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து தஞ்சாவூர் சைட்லாம் அதிகமாக வந்து செழிப்படைறதுக்கான காரணம் இந்த காவிரி. ஸோ வந்து தஞ்சாவூர் அப்படின்னாலே சோழ மன்னர்கள் தான். ஸோ ஈஸியாக உங்களால் என்ன பண்ண முடியும், கெஸ் பண்ணிட முடியும். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியாக இந்த காவேரி ஆறுன்றது நம்மளோட இதுக்குள்ளே தர்மபுரியிலேருந்து நுழையும். ஓகேங்களா? ஸோ எப்போ எப்படி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரும் அப்படின்றத நம்மளோட ஜாகிரஃபியில் நம்ம படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்தெந்த சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது கூழை மோனை? அதாவது மோனை வகைகளில் நிறைய மோனைகள் இருக்குது. ஸோ அதில் கூழை மோனை அப்படின்றது எந்தெந்த சீர்கள் ஒன்றி வரும்? இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த மாதிரி சீ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் மேலே ஒரு நாலு வார்த்தைகள், கீழே ஒரு மூன்று வார்த்தைகள் இருக்கும். இதில் கூழை மோனைன்றது எந்தெந்த, இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த இதுவும் இந்த இதில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து சேமாக வரதா இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கூழை மோனை அப்படின்றது என்னென்னு பார்த்தோன்னா ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று எழுத்துக்களையும் முதல் எழுத்து சேமாக வந்தால் அதுக்கு பேர் தான் கூழை மோனைன்னு சொல்லுவோம். ஒன்று இரண்டு நான்கு அப்படின்னா அது கீழ்கதுவாய், ஒன்று மூன்று நான்கு சீர்கள் சேமாக வர்றது மேற்கதுவாய்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். எந்த நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார்? பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று. ஆன்சர் பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். பாரதியாருடைய இயற்பெயர் பார்த்தோம்னா சுப்பிரமணியன்னு சொல்லுவாங்க. அவரை சுப்பையா அப்படின்ற பெயர்லையும் அழைப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றுகளில் எந்த கூற்றானது சரி? முதல் கூற்று, நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகிய காரணங்களுக்காக பறவைகள் இடம்பெயர்கின்றனன்னு கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட்டு. இரண்டாவது கூற்று, உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன. மூன்றாவது, நீர்வாழ் பறவைகள் பெரும்பாலும் வலசை போகின்றன. இதில் வந்து எந்த கூற்றுகள் வந்து சரி, எத்தனை கூற்றுகள் சரி அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் வந்து பார்த்தோன்னா இந்த கூற்று மட்டும்தான் சரி, முதல் இரண்டு கூற்றும் தவறு. ஏன்னு பார்க்கலாம். நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகிய காரணங்களுக்காக அப்படின்றது தப்பு. ஓகேங்களா? ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் பறவைகள் இடம்பெயரும். ஓகேங்களா? ஸோ காரணங்கள் அப்படின்றது இது கிடையாது. ஓகேங்களா? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் வந்து காரணங்கள் கிடையாது. அதை அடிப்படையாக வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும், வலசை போக முடியும் பறவைகளால். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து ஏன் தவறுன்னு பார்த்தோம்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இது எல்லாமே காரணங்கள். இதை அடிப்படையாக வச்சு பறவைகள் இடம்பெயராது. ஓகேங்களா? ஸோ சரியான கூற்றுன்னு பார்த்தோம்னா மூன்றாவது கூற்று மட்டுமே. ஓகேங்களா? நீர்வாழ் பறவை பறவைகள் தான் பெரும்பாலும் வலசை போகின்றன. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஐந்தாவது கேள்வி, சிட்டுக்குருவியின் வாழ்நாள் பதினான்கு ஆண்டுகள். இந்த கூற்று சரியா தவறான்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் தவறு. ஏன் தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள் தான் வந்து சிட்டுக்குருவியில் சராசரியான வாழ்நாள் அப்படின்றது நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த கூற்று தவறு? கூற்று ஒன்று, நுட்பமான ஒலிப்பு முறை உடையது ஆயுத எழுத்து, முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. மூன்றாவது கூற்று, முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்காததால் இது வந்து ஆயுத எழுத்து சார்பு எழுத்து என அழைக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மூன்று கூற்றுகளில் எந்த கூற்றானது தவறுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நல்லா பாருங்கள், வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஒன் டைம் யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து ஆன்சர் என்னன்றதை சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கூற்று, நுட்பமான ஒலிப்பு முறை உடையது ஆயுத எழுத்து, இந்த கூற்று சரி. அடுத்தது ஆயுத எழுத்து தனித்து இயங்காது, இதுவும் சரிதான். இந்த கூற்று தான் தவறு. ஏன் இந்த கூற்று தவறுனா சார்ந்து இயங்காததால், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்காததால் அப்படின்னு வரக்கூடாது. சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பு எழுத்து என அழைக்கப்படுகிறதுன்னு வரணும். ஸோ இந்த கூற்று தவறு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏழாவது கேள்வி, கடலின் பெயர்களில் பொருந்தாதது எது? கடலின் பெயர்களில் பொருந்தாதது எது? ஆழி, பறவை, அழுவம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து எல்லாமே வந்து சரிதான், பொருந்தாததுன்னு எதுவுமே கிடையாது. ஆழினாலும் கடல் தான் சொல்லுவோம், பறவைனாலும் கடல் தான் சொல்லுவோம், அழுவம்னாலும் கடல் தான் சொல்லுவோம். ஸோ இது மூன்றுமே கடலின் பெயர்கள் தான், பொருந்தாதது என்பது எதுவும் இல்லை அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது எட்டாவது கேள்வி, செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார், இது எந்த அதிகாரத்தின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் அன்புடைமை, பெரியாரை துணைக்கோடல், நீத்தார் பெருமை. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன? நீத்தார் பெருமை. இதோடைய பொருள் என்னன்னா செயற்கரிய செய்வார் அப்படின்னா செய்ய செய்வதற்கு அரிய, செயற்கரியனா செயல் ஃபர்ஸ்ட்டு, அடுத்த அரிய. அப்போ செய்வதற்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய செயல்களை அரிய செயல்களை கூட செய்கிறவங்க பெரியவங்க. ஓகேங்களா? அந்த செயலை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்தால் அவங்க வந்து வயசில் பார்க்கக்கூடாது. அந்த செயலை செய்வேன் வர்றவங்க பெரியவங்க. சிறியர் செயற்கரிய செய்கலாதார், இது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னா சிறியர் அப்படின்னு. ஓகேங்களா? வயசில் சிறியவங்கன்னு சொல்லலை, செயலில் செய்ய முடியாதவங்க வந்து உண்மையான சிறிய குணத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எந்த அதிகாரம்னு கேட்டாங்கன்னா நீத்தார் பெருமை. நெக்ஸ்ட் பாருங்க, ஒன்பதாவது கேள்வி, எந்த ஆண்டு ரியோ நகரில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் பெற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் இரண்டாயிரத்தி பதினாறு, பதினெட்டு, இருபது. ஆன்சர் பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி பதினாறில் நம்மளுடைய தங்கப்பதக்கம் பெற்றவர் வந்து யாருன்னு பார்த்தோன்னா மாரியப்பன் அவர்கள். இவர் மாற்றுத்திறனாளி, ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிட்டார். ஓகேங்களா? நெக்ஸ்ட், வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல், இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல் பார்த்தோன்னா திருக்குறள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பதினொன்றாவது கேள்வி, வெதர் கலைச்சொல் தருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இதுக்குரிய ஆன்சர் நீங்கள் என்ன பண்ணணும், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும்.
மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பத்து மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, பதினொன்றாவது கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன, உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு மூணையும் சேர்த்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து எப்பயுமே நம்ம ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச்க்கு பின்னாடியுமே டெஸ்ட் வீடியோக்கு பின்னாடியுமே நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கை ரிவைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா ரிவைஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு சில பாயிண்ட் உங்களுக்கு மறந்துருக்கும். இந்த ரிவைஸ் மூலமாக நம்ம வந்து ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம எந்த இதை பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு சில திருக்குறள் மட்டும் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம், ரிவைஸ் பண்ண போகிறோம். ஓகே, திருக்குறளை பொறுத்த வரைக்கும் யூனிட் எயிட்லேயும் கொஷின் வரும், தமிழ்லேயும் கொஷின் வரும். ஸோ வந்து தெளிவாக படிக்க வேண்டியது ரொம்பவே ஒரு அவசியமானது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு குறள் சொல்கிறேன். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் துக்கிச் செயல். இதுதான் முதல் கூற்று. ஓகேங்களா? இதில் எத்தனை வகையான வழிகளை வந்து சொல்கிறார் திருவள்ளுவர்? இந்த மாதிரி வந்து யூனிட் எயிட்டாக இருந்தால் கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ வந்து தெளிவாக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வினை வழியும் அப்படின்னா, வினை வழினா என்ன அப்படின்னா, வினை அப்படின்றது செயல், நம்ம செய்யக்கூடிய செயலோட வலிமை என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு தன் வழி அப்படின்னா தன்னால் அதை செய்ய முடியுமா, தனக்குள்ளே அந்த வலிமை இருக்கான்றது செகண்டு. அடுத்தது மாற்றான் வழி. மாற்றானா தமக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்கல்ல பகைவர், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத தெரியணும். அது மூன்று. துணை வழியும் அப்படின்னா அந்த பகைவர் கூட யார் யார் இருக்காங்க. ஓகேங்களா? தனக்கூட யார் யார் இருக்காங்கன்றது கிடையாது. துணை வழியும்ன்றது அவங்க பகைவனுக்கு. ஓகேங்களா? பகைவன் கூட யார் யார் இருக்காங்க துணையா, அவங்களோட வலிமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த நாளையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு செயலில் இறங்கணும். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா, திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த வகையான வழிகளை சொல்கிறார், அதில் பொருந்தாதது எது, இந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி. அடுத்தது இரண்டாவது இரண்டாவது கொஷின் சாரி இரண்டாவது திருக்குறள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒல்வது அறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒல்வது அப் ஃபஸ்ட்டு ஒல்வது அறிவது அப்படின்னா தம்மால் முடிவது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஒல்வதுன்னா என்னென்னா தம்மால் முடிவதுன்னு அர்த்தம். அப்போ தம்மால் எவ்வளோ முடியும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதான் ஒல்வது அறிவது. ஓகேங்களா? என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அறிந்ததன் அப்படின்னா அறிஞ்சிட்டு கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கண் தங்கி அப்படின்றது அதில் ஃபுல்லாக மனம் வச்சு என்ன பண்ணணும், அந்த செயலை நம்ம செய்யணும். ஓகேங்களா? அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, தன்னால் எவ்வளோ முடியும் அப்படின்றத ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதான் ஒல்வது அறிவது. அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு அப்படின்னா அந்த அளவோட நி நின்று கரெக்டாக அந்த அளவுக்குள்ளே என்னால் என்னென்ன காரியங்களை செய்ய முடியுமோ அதை செஞ்சிடணும். ஓகேங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா உங்களால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? இல்லை என்னால் வந்து நம்மளால் செய்ய முடியாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு மணி நேரத்தில் நான் பத்து லெசன் படிச்சிடுவேன், அது நடக்கிற காரியமாக கண்டிப்பாக நடக்காதுன்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே என்னால் ஒரு ரெண்டு லெசனோ மூணு லெசனோ முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு எய்ம் வச்சுட்டு நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் செய்ய முடியாத காரியம் கிடையாது. இல்லை நான் ஒரு மணி நேரத்தில் பத்து லெசனை படித்து காமிப்பேன் அப்படின்னு சொல்லி வந்தால் அப்படின்னா அது நடக்காத காரியமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒல்வது அப்படின்ற பொருள் வந்து தம்மால் முடிவது அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை இரண்டாவது திருக்குறள். அடுத்தது மூன்றாவது, மூன்றாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. அதாவது கொக்கக்க அப்படின்னா கொக்கு. ஓகேங்களா? கொக்கு மாதிரி வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? எதுக்கு? காலத்துக்கு. ஓகேங்களா? தகுந்த காலம் வர வரைக்கும். ஏன்னா கொ கொக்கு என்ன பண்ணும், வ வர வரைக்கும் வந்து பொறுத்து ஒரே காலில் நின்று கூட என்ன பண்ணும், தன்னுடைய இரையை பிடிக்கும். அது மாதிரி கொக்கு வ கொக்கை போல் வந்து வர் வாய்ப்பெற்ற காலத்தில் வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படின்றதான் கொக்கக்க கூம்பும் பருவத்து. கூம்பும் அப்படின்றது இந்த இடத்துல எதை சொல்லுவாங்கன்னா அடங்கி இருத்தல் அப்படின்றது. ஓகேங்களா? அந்த டைம் வர வரைக்கும் அமைதியாக இருக்கிறதுன்றது தான் கூம்பும் பருவத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ கொ கொக்க கூம்பும் பருவத்துனா கொக்கு போல, கூம்பும் பருவத்துனா அமைதியாக இருக்க வேண்டும். மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சீர்த்த இடம் அப்படின்னா நல்ல இடம், நல்ல காலம். ஓகேங்களா? நல்ல காலம் வரும்போது குத்தொக்க அப்படின்னா வந்து என்ன பண்ணணும், கரெக்டாக செயல்படணும் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, இதோடைய பொருள் மட்டும் சிம்பிளாக பார்த்துடலாம். வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல் வந்து அமைதியாக இருக்கணும். உரிய காலம் வந்தோடனே வந்து கொக்கை போல் வந்து விரைந்து செயல்பட்டு இரையை எப்படி அது எடுக்குமோ அது போல் வந்து நம்மளுடைய இதை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல வந்து சிம்பிளான ஒரு பொருளாக வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கூம்பும் பருவத்து அப்படின்னா அடங்கி இருக்கும் காலம் அப்படின்றது அர்த்தம். சீர்த்த இடம் அப்படின்றது சிறந்த காலம் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் என்ன அணி இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா ஓமை அணியும் தொழிற்பெயர் ஓமை அணியும். ஓகேங்களா? ரெண்டு அணிகள் இடம்பெற்றிருக்கும். எது ஆப்ஷனில் இருக்கோ அதை செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? கொக்கோக்க கொம்பும் பருவத்து மற்றதன் குத்தோக்க சீர்த்த இடத்து என்பதில் எந்த அணி இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன்ஸில் ஓமை அணி இல்லைன்னா தொழிற்பெயர் ஓமை அணி ரெண்டில் எது இருக்கோ அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஒரு மூன்று திருக்குறள் மட்டும் இந்த இடத்துல என்ன பண்ணோம், ரிவைஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இந்த மூணில் ஏதாச்சும் வந்து ஆப்ஷன்ஸில் இருக்குது, ஒரு வேளை யூனிட் எயிட்டில் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் என்ன பண்ணிட முடியும், இந்த மாதிரி ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.